சித்திரை மாதம் முதல் நாள் தமிழ் வருட பிறப்பு, மகிழ்ச்சியான நாள். முதலில் வீட்டில் கனி காணுதல், பின்னர் புத்தாடை அணிதல் என்று குடும்பமே சேர்ந்து கோலாகலமாக கொண்டாடும் திருநாள்தான் தமிழ் வருடப்பிறப்பு. கன்னியாகுமரி, நாகர்கோயில், திருப்பூர், கோவை என்ற எல்லா ஊர்களிலும் இந்த கனி காணுதல் நிகழ்ச்சியை மிகவும் உற்சாகமாக கொண்டாடுவார்கள். வருடத்தின் தொடக்கம் மகிழ்ச்சியாகத்தானே இருக்க வேண்டும். தொடக்கம் சரியாக இருந்தால்தானே முடிவு சரியாக இருக்கும். அதனால் தொடக்கத்தையே மகிழ்ச்சிகரமாக வைத்துக் கொள்வார்கள் தமிழ் மக்கள். அன்று காலையில் பல ஆலயங்களுக்கும் சென்று பக்தர்கள் அதிகாலை பூஜையில் பங்கேற்பார்கள். சுவாமி தரிசனம்தான் முதலில் தேவை. ஒரு தாம்பாளத்தட்டில் வாழைப்பழம், மாம்பழம், ஆரஞ்சு, கொய்யா, ஆப்பிள், மாதுளை என்று பல வகை பழங்களை வைத்து அலங்கரித்து, புதிய ரூபாய் நோட்டுகளை அதில் வைத்து, தங்க வெள்ளி நகைகளை அந்த தாம்பாளத்தில் வைத்து அலங்கரிப்பார்கள். ஒரு கண்ணாடியை இந்த பழத்தட்டின் அருகில் வைத்து விடுவார்கள். விடிந்தவுடன் உறங்கிக் கொண்டிருக்கும் குழந்தைகளை கண்ணை மூடிய வண்ணம் பூஜை அறைக்கு அழைத்து வருவார்கள். பழத்தட்டிலும் கண்ணாடியிலும் முதலில் விழிக்க வேண்டும். மங்கள பொருட்களை தான் முதலில் காட்டுவார்கள். ஏனென்றால் அது மகிழ்ச்சியை அதிகரிக்கும், நம்பிக்கையை கூட்டும் என்பதற்காக. பின்னர் குளிக்க வைத்து புத்தாடை உடுத்தி சாமி கும்பிட்ட பின்னர் பெரியவர்கள் தாம்பாள தட்டில் இருக்கும் நோட்டுகளை எடுத்து வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கு கொடுப்பார்கள். இதை கை நீட்டம் என்று சொல்லுவார்கள். இந்த வருடம் முழுவதும் பணப்பற்றாக்குறை அந்த வீட்டில் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இதை செய்கிறார்கள். இந்த கை நீட்டம் கொடுக்கும் பழக்கம் கேரள மக்களிடமிருந்து தமிழ்நாட்டிற்கு வந்தாலும் இது ஒரு மகிழ்ச்சியான, ஒரு சந்தோஷமான தருணமாகத்தான் பார்க்கப்படுகிறது. குரோதி தமிழ் புத்தாண்டு பிறக்கவிருக்கிறது. தமிழ் புத்தாண்டை அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ் புத்தாண்டு நாளில் இந்த 4 பொருட்களை வாங்கினால் லக்ஷ்மி தேவியின் அருள் கிடைக்கும். இந்த ஆண்டு செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் என்பதுதான் நம்பிக்கை. துளசி செடி என்பது லக்ஷ்மி தேவிக்கே சமமாக இருக்கிறது. இந்த தெய்வீக தன்மை கொண்ட செடியை தமிழ் புத்தாண்டு நாளில் வாங்கி வீட்டில் வைத்தால் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், பணவரவும் அதிகரிக்கும். வலம்புரி சங்கு லக்ஷ்மி தேவியின் பிரதிபலிப்பு. இந்த வலம்புரி சங்கை தமிழ் புத்தாண்டு நாளில் வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்தால் லக்ஷ்மி தேவியின் பரிபூரண அருள் கிடைக்கும். மயிலிறகு என்பது கிருஷ்ண பகவானுக்கு மிகவும் பிடித்தது. தமிழ் புத்தாண்டு தினத்தன்று மயிலிறகு வாங்கி வீட்டிற்கு கொண்டு வந்தால் பண பிரச்சனைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. தமிழ் புத்தாண்டு தினத்தன்று ஒரு சிறிய தேங்காயை வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைப்பது மிக மிக நல்லது. ஆமை என்பது செழிப்பின் அடையாளம். உலோகத்தில் செய்த ஆமையை வாங்கி தமிழ் புத்தாண்டு தினத்தன்று வீட்டிற்கு கொண்டு வந்தால் வீட்டில் உள்ள பண பிரச்சனைகள் குறையும், நல்ல முன்னேற்றத்தையும் கொண்டு வரும் என்பதுதான் நம்பிக்கை. சித்திரை முதல் நாள் தமிழ் வருட பிறப்பு. இந்த நாள் மட்டுமல்ல, வருடம் முழுவதும் மகிழ்ச்சிகரமானதாக மாறட்டும். அனைவருக்கும் தமிழ் வருடப்பிறப்பின் நல்வாழ்த்துக்கள். நன்றி.